நேற்றைக்கு அண்ணன் seeman அவர்களுடைய பிறந்த நாள். நேரில் சென்று அண்ணன் அவர்களை வாழ்த்தியிருந்தேன். நேற்று தான் முதல் முறையாக அண்ணன் seeman அவர்களுடைய வீட்டிற்கு நான் செல்றேன். பல இடங்களில் வெளியில பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன். ஆனால் நேற்றைக்கு தான் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக அவர் வீட்டிற்கு செல்றேன் நான். சரி, ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, seeman வந்து ஒரு பெரிய பங்களா வீட்டில் வசிக்கிறாருங்க. seeman வந்து எவ்வளோ பெரிய ஆடம்பர வாழ்க்கை வாழ்றாரு தெரியுமா? சொகுசான வாழ்க்கை வாழ்றாரு. seeman அவர்கள் விலை உயர்ந்த காரில் போறாரு. 20 லட்சமோ 25 லட்சமோ மாதம் மாதம் வாடகை மட்டுமே கொடுக்குறாங்க அந்த வீட்டுக்கு. ஏன் அவர்லாம் சின்ன குடிசெல்லாம் வாழ முடியாதா? எளிய தலைவர் இல்லையா அவரு? உழைக்கக்கூடிய மக்கள்கிட்ட தானே காசு வாங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் அண்ணன் seeman அவர்களுக்கு எதிராக இந்நாள் வரை வசைப்பாடக்கூடிய ஒரு சொல் என்னன்னா இந்த ஆடம்பர வாழ்க்கை. இந்த நடிகை அவர்களை வைத்து சில நாட்களாக பேசியிருந்தாங்க. அது இனிமேல் பேச முடியாதுன்ற முடிவுக்கு வந்துச்சு. அப்போ இந்த ஆடம்பர வாழ்க்கையை பற்றி பேசலாம், சொகுசு காரை பற்றி பேசலான்றது தான் பலரும் பேசக்கூடியது. நேற்று நான் போயிருந்தேன் இல்லையா அந்த வீட்டுக்கு, அப்போ நான் ஒன்னே ஒன்று தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அண்ணன் seeman அவர்கள் மட்டுமல்ல, பெரும் கட்சியாக இருக்கக்கூடியவர்கள், பெரும் மக்கள் திரளை வைத்திருக்கக்கூடிய தலைவர்கள் பெரிய வீட்டிலும் விசாலமான வீட்டிலும் இருக்க வேண்டியது மிக மிக முக்கியமானது, மிக மிக அவசியமானது. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா சொல்கிறோம், பார்க்கலாம். இப்போது நேற்று நான் போன இடம் பார்த்தீங்கன்னா அந்த ECR road. So அங்கே தான் அந்த வீடு வந்து இருக்குது. அந்த வீடு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயின் ரோட்லேயே கூட இல்லை, ரோட்லேருந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி தான் இருக்குது. நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்றது நீங்கள் டீப்பாக கேளுங்க. நேற்றைக்கு செம்ம கூட்டம், ரொம்ப கூட்டம். உள்ளே போய் அவர் வாழ்த்துறதுக்கே பார்த்தீங்கன்னா அத்தனை பேர் வரிசையில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அத்தனை பேருக்கிட்டமே புன்முறுவலோடு அவங்கள சந்தித்து புகைப்படம் எடுத்துகிட்டே இருக்காரு. யாருக்கிட்டே எந்த முகம் காட்டுறது எதுவுமே பண்ணல. சார சாரையாக சார சாரையாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போது அந்த வீட்டாண்ட பல ஆயிரம் பேர் வந்து போகிறாங்க அண்ணன் seeman அவர்களை பார்ப்பதற்காக. அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. நிற்கிறதுக்கு இடம் இல்லை. அங்கே சாப்பிடணும், சாப்பிட்றதுக்குமே மிகப்பெரிய இட பற்றாக்குறை தான். நான் இத்தனைக்கு என்ன சொல்கிறேன்னா, ரோட்டு ஓரத்திலே இல்லை, ரோடு கொஞ்சம் உள்ளதாக இருக்குது அந்த வீடு. ரோட்டு ஓரத்திலே ஒரு வீடு இருக்குது அப்படின்னா அத்தனை ஆயிரம் பேர் அங்கே வர முடியுமா? அங்கே நிற்க முடியுமா? அப்போது ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு பெரிய வீடு ஏன் இருக்கணும் அப்படின்னு ஒரு அவசியம் ஒன்று இருக்கு இல்லையா? குறிப்பாக இவங்க சொல்கிறாங்க இல்லையா, பங்களால வசிக்கிறாரு பங்களால வசிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பங்களா வீட்டுக்கு தான் நானும் சொல்கிறேன்.
அத்தனாயிரம் பேர் வரணும் அப்படின்னா அங்கே இடம்லாம் பத்தலை. சரிப்பா, நேற்று பிறந்த நாள் அப்போ வராங்க, எப்பவுமே ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்கன்னா ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்று சொன்னால் அவரை சுற்றி எப்பொழுதுமே நூற்றுக்கணக்கான பேர் இருப்பாங்க, பல பேர் சந்திக்க வருவாங்க. அப்படி வரும்பொழுது போக்குவரத்துக்கு இடையூறு இருக்கக்கூடாது, மற்ற நபர்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது, பக்கத்தில் வசிப்பவர்களுக்கெல்லாம் அது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது. அப்படி என்று சொன்னால் விசாலமான வீடு இல்லை, கிட்டத்தட்ட நான் சொல்றது என்னன்னா அதை விட பெரிய வீடு கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அவ்வளோ கூட்டம் அங்கே வராங்க. அவர் ஒன்றும் வந்து வீட்டிலே இருக்கக்கூடிய தலைவர் கிடையாது, வீட்டில் மட்டுமே உட்காந்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு தலைவர் கிடையாது. பல மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணங்களை மேற்கொள்கிறாரு, பல இடங்களுக்கு செல்றாரு, பல ஊர்களுக்கு போகிறாரு. அப்படி போகும்பொழுது அவரை வந்து சந்திப்பதற்கும் பல பேர் அங்கே வருவாங்க, அவங்களெல்லாம் சேர்ந்தும் பயணிப்பாங்க. அப்போது ஒரு தலைவருக்கு ஒரு பெரிய வீடு ஏன் அவசியம் என்பதை நேற்று நான் நேரில் போய் பார்த்து உணர்ந்தேன். ஏன் எனக்கு அந்த இடமே பத்தலை, கிட்டத்தட்ட அந்த இடமே வந்து பத்தலை அவருக்கு அந்த பார்க்கறதுக்கு. அப்போது ஒரு நபரை நம்ம கேள்வி கேட்கணும், இல்லை விமர்சனம் பண்ணோம் அப்படின்னா அந்த விமர்சனத்தில் ஒரு அறம் இருக்க வேண்டும், ஒரு நேர்மை இருக்க வேண்டும். அடுத்ததா பெரிய காரு, 30 லட்சம் 40 லட்சத்தில் காருக்கு வருவோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவர் என்ன கட்சி ஆரம்பிச்சுட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருக்காரா, இல்லை வீடியோவில் மட்டுமே அரசியல் பண்ணுறாரா, இல்லை பாதிக்கப்பட்டவங்களாம் தான் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து பார்க்குறாரா? இவர் தானே போகிறாரு, எங்கே இருந்தாலும் இவர் தானே களத்துக்கு போகிறாரு. அப்படி போகிறவங்களுக்கு ஒரு வண்டி என்பது, வாகனம் என்பது மிக மிக முக்கியமானது. அதுக்குன்னாப்பா சின்ன சோப்பு டப்பா மாதிரி இருக்கிற ஒரு சின்ன காரில் கூட போகலாமே அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். நீங்கள் சின்ன காரில் வந்து நெடுந்தூரம் போனீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான பெயின் தெரியும். முதுகுல முதுகு விரிஞ்சிரும்னுவாங்க. அந்த அளவுக்கு முதுகு மிகப்பெரிய ஒரு வலியை வந்து கொடுக்கும். காலை இப்படியே வச்சுட்டு போவாங்க சின்ன கார்லாம் போனாங்கன்னா. அப்போது அவங்க அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா சொகுசாக போட தேவையில்லை, அவங்களுக்கு சோர்வில்லாமல் போவதற்கு ஒரு நல்ல கார் என்பது மிக முக்கியமானது. அப்போது அந்த காரை அவர் வாங்கியிருக்கிறார். நம்ம ஒரு ஒப்பீட்டு அளவுக்கு சொல்கிறோம், நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். அண்மையில் திரு விஜய் அவர்கள் பயணங்கள் மேற்கொள்வதற்காக ஒரு விலை உயர்ந்த பல கோடி மதிப்புள்ள ஒரு எலக்ட்ரிக்கல் காரை வாங்கினார். அந்த அளவுக்கு கோடிக்கணக்கில் இவர் வாங்கலையே, அவர் சொந்தமாக உழைச்சி வாங்குறாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
நடிப்பு என்பது அவருடைய தொழில், அரசியல் என்பது அண்ணன் சீமானுக்கு பணி. ரெண்டுத்துக்கு வித்தியாசம் தான் இருக்குது. அண்ணன் சீமான் ஒன்றும் போயிட்டு இடையில போயிட்டு பல திரைப்படங்களை இயக்கிட்டு டெய்லியும் போயிட்டு படங்கள் நடிச்சுட்டு சாயங்காலத்துக்கு மேலேயோ இல்லை காலையில் மட்டும் அரசியல் பண்ணிட்டு இல்லை, முழு நேரமாகவே அரசியல்வாதியாக தான் இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு ஒரு நல்ல கார் தேவை. இன்னும் சொல்லப்போனால் இவர்களெல்லாம் சொகுசான காரில் சென்றால்தான் இவர்கள் அந்த இடத்துக்கு போகும்பொழுதும் மக்களை பார்க்கும் பொழுதும் நெடு தூரம் பயணித்து அந்த மக்களை சந்திக்கும் பொழுதும் களைப்பு இல்லாமல் மக்களை வந்து சந்திக்க முடியும். அப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு ஒரு விசாலமான வீடும் ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு காரும் இருக்க வேண்டியது மிக மிக முக்கியமானது. அப்படி அண்ணன் சீமானை விமர்சனம் பண்ணணும்னா என்ன விமர்சனம் பண்ணுவ? முன்னாடியே சொன்ன மாதிரி நடிகை மெட்ரோ ஓவரு, இந்த ஆடம்பர வீடு ஆடம்பர வாழ்க்கைன்றதையும் நம்ம ஏன்றதை சொல்கிறோம். ரெண்டாவது ஆடம்பரம்லாம் கிடையாது, அது அவர்களுக்கான ஒரு அத்தியாவசியம். ஏன்னா மனிதனுடைய வளர்ச்சி என்பது, மனிதனுடைய தேவைகள் என்பது அவன் செய்யக்கூடிய வேலை, அவன் பழகக்கூடிய ஆட்கள், அவன் இருக்கக்கூடிய அந்த சுற்றுச்சூழல், இதுக்கேற்ற மாதிரி தான் மாறுபடும். இப்போது நம்ம சாப்பிட்றதுனா வந்து எங்கே சாப்பிட்லாம்? நம்ம தினந்தோறும் கீழே ஒரு அம்மா வந்து ஒரு சின்ன ஒரு தள்ளுவண்டி கடையில் வந்து வச்சுட்டு இருக்கக்கூடிய இட்லி கூட சாப்பிட்லாம். 3 வேளை இட்லியே சாப்பிட முடியுமா? வீட்டில் சமைச்சு கூட சாப்பிட்லாம். வெளியில் மக்களுக்காக பணி செய்யக்கூடியவங்க வீட்டிலேருந்து டெய்லியுமே கட்டி எடுத்துன்னு போக முடியுமா? அப்போது ஒரு சூழல் தான் ஒருத்தனை வந்து மாறுத்துது. இப்போ seeman போல் ஒரு பெரும் தலைவர் ரோட்டில் இறங்கி ஒரு இடத்துல சாப்பிட்றாருன்னா அங்கே பெரும் கூட்டம் கூடுமா கூடாதா? அங்கே போக்குவரத்து நெரிசல் ஏறுமா? போக்குவரத்து நெரிசல் வந்து ஏற்படுமா ஏற்படாதா? இப்படி பல காரணங்கள் இருக்கிறது. நம்ம ஊரில் சும்மா இருப்பானுங்க, லெட்ரு பேடு கட்சியாக கூட இருக்காது. அவனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான கன்மேன்லாம் குத்து வச்சுருப்பானுங்க. சங்கிகளாக இருப்பாங்க, இல்லை திமுகவினுடைய ஏதோ ஒன்றா இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. மக்கள் தலைவர்களுக்கு இவங்க பாதுகாக்கிறதே கிடையாது. இதே அரசாங்கம். ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஒரே ஒரு கன்மேன் கொடுத்திருந்தார். இன்றைக்கு அந்த தலைவன் நம்மோடு இருந்திருப்பார். இது போல பல தலைவர்களுக்கு இவங்க பெரிய அளவிலான பாதுகாப்பையும் கொடுக்கறது கிடையாது. அப்போ அரசு ஒரு தலைவர்களை பாதுகாப்பது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல அந்த தலைவர்களும் பாதுகாப்பாகவும் அந்த தலைவர்களும் ஒரு கம்ஃபர்டபுளான வாழ்க்கை வாழ வேண்டியதும் அவசியம். இது ஆடம்பரம் கிடையாது, இது வந்து அத்தியாவசியம் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விருப்பப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.